பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், நம்ம வந்து உடலை வந்து வருமுன் காக்கணும், நம்ம உடலை வந்து காயக்கல்பமாக மாற்றணும் அப்படின்னு தான் வந்து அந்த உடைய தாட்டில் தான் இந்த உடைய எபிசோட் போடுறேன். நிறைய பேருக்கு தெரியும், சித்தா பற்றி தெரியும், யுனானி பற்றி தெரியும், மலர் மருத்துவத்தை பற்றி தெரியும், ஹோமியோபதி பற்றி தெரியும், அலோபதி பற்றி தெரியும், மேக்னெட் தெரப்பி அதை பற்றி தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் வந்து அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்ணால் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு மாதிரி ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். நிறைய பேருடைய தாட் என்ன அப்படின்னா, எனக்கு என்ன நோயின்னே தெரியல, அதை குணப்படுத்தணும், நானும் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறேன், ரெண்டாவது எனக்கு நோய் பற்றி தெரியும், அதிலேருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு மாதிரி. இது வந்து பேஸே வந்து மூணே மூணு தான். என்னன்னா வாதம், பித்தம், கபம். இது வந்து ஒன்றோடு ஒன்று அதிகமானாலும் பால்ட்டு, கம்மியானாலும் பால்ட்டு. இதை எப்படி நம்ம வந்து சரி செய்யணும்? வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் வந்து சமமாக இருந்தால் மட்டும்தான் உடல் வந்து இழக்கம் சரியாக்கப்படும். அன்னைக்கு காலகட்டத்தில் வந்து சித்தெல்லாம் நிறைய ட்ரீட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய மூலிகை ஒரு என்னென்னா ஒரு ஹெர்பல் எடுக்கிற அப்படின்னு வச்சிங்களேன், அடிபாகம் இது வந்து வேர் ஒரு வேலை செய்யும், தண்டு ஒரு வேலை செய்யும், இலை ஒரு வேலை செய்யும், காய் ஒரு வேலை செய்யும், பூ ஒரு வேலை செய்யும். இதுதான் ப்ராசஸ். வாழ்க்கையில் நீங்கள் வந்து சைடு எஃபெக்டே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய மருந்து வந்து நம்ம வந்து நோய்க்காக வந்து எடுக்கும்போது வந்து உடல் ரீதியாக வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. அந்த ட்ரீட்மெண்ட் என்னவோ நல்லான மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா சைடு எஃபெக்டில் வேறு ஒன்று வரும். இயற்கைக்கு மிஞ்சின வைத்தியமே இல்லை. அதாவது தெய்வீக மூலிகை மருத்துவம் இதனுடைய ப்ராசஸே. தெய்வீக மூலிகை மருத்துவத்தை பொறுத்தவரைக்கும் எல்லா மூலிகையுமே தெய்வத்தினுடைய அருளால் வந்து ப்ராசஸ் ஆனது. நான் நிறைய எபிசோடு போட்டிருப்பேன். Life Success Therapy ப்ரோக்ராமில் வந்து என்னென்னா பரிகாரத்தை பற்றி போட்டிருக்கிறேன், ஆன்மீகத்தை பற்றி போட்டிருக்கிறேன், ரெண்டாவது வந்து மூலிகை பற்றி நிறைய போட்டிருக்கிறேன். மூலிகை பற்றி ஏன் வந்து நிறைய நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னா வந்து எப்படியாவது நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ண அப்படின்னு மாதிரி. இப்போ ஒரே ஒரு விஷயங்க, எல்லா பொருளையுமே வந்து ஹெர்பல் இல்லாத சோப்புலேருந்து, ஷாம்புலேருந்து, பேஸ்ட்லேருந்து, உணவிலே வந்து எல்லாமே மூலிகை கலந்துட்டா, ஏன்னா அப்படின்னா தான் நம்ம வாங்குறோம் அப்படின்னு மாதிரி. அப்போ நான் ஒரு விஷயம் உங்களை நான் வந்து பதிவு பண்ணுறேன். உண்மையாக ஹெர்பல் வந்து உண்மையிலேயே வந்து பியூரான இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வேலை செய்யுங்க. இதில் வந்து ஏதாவது கலப்படத்தில் தான் நமக்கு வேலை செய்ய மாட்டேது. நமக்கு பாருங்கள், இப்போ ஒரு சிலர் சொல்கிறாங்க எனக்கு வந்து ஸ்ட்ரென்த்தே இல்லை, நாடி நரம்பெல்லாம் அத்து போயிருக்குது, குழந்தை பாக்கியமே இல்லை. ஒரு சிலர்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து மன நிம்மதியே இல்லை, மனமும் சரியில்லை, உடலும் சரியில்லை, வாழ்க்கையும் சரியில்லை அப்படின்னு மாதிரி ப்ராசஸ் இருக்குது. அன்னைக்கு காலகட்டத்தில் சூப்பராக ஒரு விஷயம் சொன்னாங்க. காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் கோல் ஊன்றிய கழவனும் கோலின்றி நடப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து சொல்லிட்டாங்களோ ஐயா, நம்ம ஆளுங்க என்ன நினைக்கிறோம், அதை எப்படி சாப்பிட்ணும், எந்த மெத்தேடில் சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும், எத்தனை நாள் சாப்பிட்ணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம காது கொடுத்தும் கேட்கவும் முடியல. யூடியூப்பில் பார்த்தாவே நிறைய சமையல் ஐட்டம் போட்டால் தான் நிறைய வந்து ஓடுது. ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி உண்மையான ஒரு விஷயத்தை வந்து கேட்டு அறிஞ்சு பார்த்து அதை ஃபாலோ பண்ணால் சக்ஸஸ் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. உனக்கு ஒரு ஈஸியான ஒரு விஷயத்தை உனக்கு நான் சொல்கிறேன் நானுங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து என்ன பொடி ஐட்டம் தான், எல்லாம் வந்து பேக் பண்ணி தான் எல்லாருக்கும் வெளியே அனுப்புகிறோம். ஏன்னா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது, கடுக்காய் தாயினும் சிறந்தது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அம்மாவை எப்படி வந்து நம்ம வந்து நம்மளை வந்து பாலூட்டி சீராட்டி பாதுகாத்து வளர்த்து இது பண்ணாலும் அதோடய தாண்டி வளர்க்குமா இந்த கடுக்காய். கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் இருக்கலாம் அப்படின்னு மாதிரி. இதை வந்து என்ன நீங்கள் செய்யணும் அப்படின்னு நான் என்னை வந்து சந்திக்கிறவங்களாம் பாருங்கள், பரிகார விஷயமாகவும் நான் ஃபாலோ பண்ணி அனுப்புகிறேன், ட்ரீட்மெண்ட் விஷயமாகவும் நான் சொல்லி அனுப்புகிறேன். எங்கள்கிட்ட இருக்கிற மெடிசனை என்ன அனுபவத்தில் சாப்பிட்டா அது வேலை செய்யும் அப்படின்னு மாதிரி. இந்த கடுக்காய் வந்து தொடர்ந்து வந்து 48 நாட் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா எப்பவுமே இளமையாக இருப்பீங்க, எங்கே இருப்பீங்க, வயோதிகனுடைய ப்ராசஸே தெரியாது. ஆனால் வந்து நான் திருப்பி திருப்பி நான் அடித்து சொல்றேன்னா, இவ்வளோ பேர் நான் வந்து ஹெர்பல் நிறைய பெரிப்பேன். அதை இடிக்கும் போது இவ்வளோ தான், ஒரு மூட்டையை ரெடி பண்ணி இது பண்ணால் இவ்வளோ தான் ஆகும். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக அப்படியே ஒரே நேமில் போகும். அப்போ என்ன கலக்கிறாங்கன்னே தெரியல. எல்லாத்துலேயும் நம்ம ஆளுங்க போர்ஜரி தான் உள்ளே வந்துட்டாங்க. நீங்களே வந்து கடுக்காய் வந்து இது பண்ணிவிட்டு அழகாக வந்து ஒரு விதையை வந்து தட்டிட்டு உள்ளே இருக்கிற விதை வந்து விஷமாக்கப்படுகிறது, மேலே இருக்கிற தோல் தான் நமக்கு யூஸு. அதை நல்லா அழகாக வந்து இடித்து வச்சு ஃபாலோ பண்ணலாம். அந்த காலகட்டத்தெல்லாம் வந்து வீடுலாம் கட்டும்போது பெரிய பெரிய வந்து அணையெல்லாம் கட்டும்போது கடுக்காயுடைய இதெல்லாம் போட்டு தான் கட்டினாங்க. ரொம்ப ஸ்ட்ராங். அது எத்தனையோ ஆண்டுகள் அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கண்ட கண்ட சிமெண்ட்டை போட்டு ஃபாலோ பண்ணுறோம். பார்த்தா என்னடான்னா எங்கே பார்த்தாலும் விரிசலாக இருக்குது. ஒரே ஒரு மழை வந்து அதை தண்ணி அதிகமானாலும் உடச்சின்னு போகுது. உடலை வந்து ஒரு காயக்கல்ப மாதிரி பாதுகாக்கப்படும். அதுதான் இந்த எபிசோடோட தாட்டு. அதை என்ன எப்படி சாப்பிட்ணும் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துனே இருக்கிறாங்க.
அது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, நைட்டு படுக்கிற டைமில் ஒரு டீஸ்பூன் கடுக்காய் வந்து வத வதன் தண்ணியில் வந்து அப்படியே கலக்கிட்டு குடிச்சிட்டா போதும். ஒரு 48 நாள் குடிச்சு தான் பாருங்களேன். நான் சொல்கிறது உண்மையா அது பொய்யா, என்ன வேலை செய்யுது அப்படின்னு மாதிரி. ஏன்னா நம்ம உடலில் வந்து கழிவுப் பொருள் வந்து தேங்கி தேங்கி தான் வந்து கட்டியாக வருது. கேன்சர்ன்றான், பிபின்றான், சுகர்ன்றான், என்னென்னவோ நோயை பற்றின. ஏன்னா கழிவுப் பொருள் காலையில் இவ்வளோ சாப்பிட்றோம், மதியம் இவ்வளோ சாப்பிட்றோம், நைட்டில் இவ்வளோ சாப்பிட்றோம், மறுநாள் காலையில் மொத்தமாக வந்து விடுது. இல்லை எங்கேயோ தங்குது, ரத்தத்தை வந்து கெடுக்குது. அதை வந்து எல்லாத்தையுமே அந்த கழிவுப் பொருளை வெளியேற்றுச்சுனாவே உங்கள் உடல் வந்து அப்படி புத்துணர்ச்சியாக இருக்கும். நீ பாருங்கள், ஒரு நாள் வந்து ஒரு நபர் வந்து மலம் போகலை அப்படின்னாவே அவங்க மனசை வந்து அப்படி கெடுத்து போயிடும். ஏதோ ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணிக்கினே இருப்பாங்க. சூப்பராக செட் ஆகிடுங்க. நிறைய பேர் இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை வந்து நிறைய பேருக்கு வந்து என்னென்னா, தாம்பத்திய உறவில் வந்து எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது, நரம்பு தளர்ச்சின்றாங்க, விந்து நீத்து போதுன்றாங்க. நிறைய பேர் அப்படி தானே. ஏன்னா என்னை சந்திக்கிறோம் நிறைய ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. நரம்பு தளர்ச்சி வந்து நீத்து போகுது, தாம்பத்திய உறவு வந்து அதிக நேரம் வந்து ஈடுபட முடியல. அதேமாதிரி வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்காது வந்து நபர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிசிஓடி கட்டி லேடிக்கு வந்து கர்ப்பப்பையில் வீக்னஸால் பிசிஓடி கட்டி இருக்குது. அனைத்தையும் இது சரி செய்யுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யும் ஒரு மகா ரகசியம்தான் வந்து இது கடுக்காயுடைய தூள் அப்படின்னு சொல்லுவோம் நான். இது கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் இருக்கலாம். வருமுன் காத்துக்குங்க, யார் வேணாலும் எடுக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை. அதே மாதிரி அது தங்கி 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 அப்புறம் வந்து பின்னாடி வந்து ஒட்டு மொத்தமாக நம்ம செலவு வைக்கிறது இப்போலேருந்தே கொஞ்சம் பாதுகாத்துக்குமே. நைட்டு படுக்க ஒரு 48 நாள் சாப்பிடக்கூடாது, விட்டுருங்க, லீவிங். நான் நிறைய பேர் பயிற்சி பண்ண சொல்லுவேன். நான் என்ன கல்லூரிக்கு போனாலும் சரி, அது காலேஜ் ஆகட்டும் பள்ளிக்கூடம் ஆகட்டும், அது வந்து மிடில் ஏஜ் யாருக்கு இருந்தாலும் நான் யாரெல்லாம் சந்திக்கிறேனோ பயிற்சி முயற்சி சக்ஸஸ் சொல்லுவேன் நான். இது யோகாவாகட்டும் அப்படி சின்ன சின்ன ஒரு ப்ராசஸ் சொல்லிட்டு வந்துனே இருப்பேன். இந்த மூலிகை இப்படி ஃபாலோ பண்ணுங்க, இந்த பயிற்சி இப்படி ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நோய் நாடி நோய் முதல் நாடி எது நிற்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் சொல்லவா வேணும்ப்பா. வள்ளுவர் மாதிரிலாம் ஒரு மகான் யாரெல்லாம் அவரெல்லாம் ஒரு சித்தருங்க. அது நீங்கள் அவரை வச்சு பெரிய ட்ரெண்டிங், அரசியல் ட்ரெண்டிங் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மகான் சொன்ன வார்த்தையெல்லாம் பக்கா வேலை செய்யுது. நீங்கள் அவசியம் நீங்கள் பார்க்குறவங்க ஏன் இதை வந்து மலச்சிக்கல் ஏன் வருது அப்படின்னா வந்து நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் சரியில்லை. எப்போ சாப்பிட்ணுமோ அப்போ சாப்பிட்றதில்ல, எப்போ தண்ணி குடிக்கணுமோ அப்போ குடிக்கிறதில்ல, எப்போ போகணுமோ நம்ம போகிறதில்ல. மாற்றி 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 ஃபாலோ பண்ணுறதால தான் நம்மளை மாறி போச்சு. எப்பவுமே வந்து கழிவு பொருளை வெளியே வரணும், பயிற்சி பண்ணணும். தோப்புக்காரனை போடுன்னு சொன்னேன் நான், கேட்க மாட்டீங்க நம்ம ஆளுங்க. யார் சொல்லி கேட்பாங்க, வந்த பிறகு தான் சொல்லுவாங்க. பிசியோதெரபிஸ்டில் போயிட்டு நீங்கள் பயிற்சி செய்யுங்க, கையை வந்து 10 முறை சுற்றுங்க அப்படின்னா தான் சுற்றுவீங்க, தலையை 10 முறை சுற்றுவீங்கன்னா சுற்றுவீங்க. கொஞ்சம் உபயோகம் பண்ணுங்க, வேறு ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. இந்த கடுக்காய் பவுடரை அது எந்த ஏஜ்னா இருக்கட்டுங்க, அனுபானம் தான் ஒரு மெடிசன். தண்ணியில் சாப்பிட்டா ஒரு வேலை செய்யும், பாலில் சாப்பிட்டா ஒரு வேலை செய்யும், தேனில் சாப்பிட்டா ஒரு வேலை செய்யும், நெய்யில் சாப்பிட்டா ஒரு வேலை செய்யும். வேறு என்னங்க வேணும்? அது யார் கொடுத்தாலும் வேலை செய்யும். நம்மளால எல்லாம் பெரிய மேஜிக்கு. பல நேரத்தை நான் போயிட்டு அதை சாப்பிட்டேன். ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஒரு மஞ்சள் காமாலைக்கு ஒரு இடத்த மெடிசன் சாப்பிடுவீங்க. திடீர்னு பஸ்ஸில் ஏறி உட்காந்த உடனே அவர் சொல்லுவார், ஐயா அங்கே என்னங்க நீங்கள் என்ன திருச்சியா? ஒன்றும் தெரியல, திருவண்ணாமலை ஒருத்தர் மருந்து கொடுக்குற பாருங்க, அங்கே மருந்து சாப்பிடுவீங்க. திருப்பி போகும்போது சொல்லுவாங்க, ஐயா என்னங்க பருதமலையில் மருந்து சாப்பிட்றாங்க, அது கொடுக்குறாங்க பாருங்க, சூப்பர் கைராசிங்க அப்படின்னுங்க. அங்கே மருந்து சாப்பிட்டீங்க. அப்போ 3 முறை மருந்து சாப்பிட்டு மறந்துட்டேன் இல்லைங்களா? அப்போ உங்கள் உடம்புக்கு தேவையானது 3 டைமாவது அந்த மெடிசன் எடுக்கணும், பத்தியம் இருக்கணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு கணக்குங்க. அதனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாமே போர்ஜரி. அதனால தான் வருத்தம் ஒழிய வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. எப்பயுமே வந்து என்னென்னா, பிரபஞ்சம் நம்மளை பார்த்துட்டு இருக்குது, யூனிவர்ஸ் நம்மளை பார்த்துன்னு இருக்கிறாரு. சிவனை தவிர வேறு எதுவும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. வள்ளலாரெலாம் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். வாடி பயிரை கண்டு வாடினே. அவர் போட்ட இன்னைக்கு வந்து ஏற்பல் தான் இன்றைக்கி வந்து எல்லாமே என்னாச்சு, ஹெவி ரேட் ஆகிடுச்சுங்க. கருங்காலி மாலை எப்படி அந்த அளவுக்கு ஹெவி ரேட் ஆனதோ அதே போல தான் மூலிகை வந்து இனி வருங்காலங்களாம் வேறு வேறு ட்ரெண்டிங். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லையா, கடுக்காய் எடுன்னுவேன். நரம்பு தளர்ச்சியாக கடுக்காய் எடு. தாம்பத்திய உறவுல கஷ்டப்படுற கடுக்காய் எடு. கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் இருக்கலாம். அப்படி பவர்ஃபுல் எனர்ஜி, வயாகரா மெடிசனோடய தாண்டி வேலை செய்யுங்க. அதுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் நினைப்பீங்க நான் கடுக்காய் எடுக்கிறேனே எனக்கு வேலை செய்யலாம், அது உண்மையாக கடுக்காய்னா யாருக்கு தெரியும்? கடுக்காய் தூள் அப்படியே பெருசாக போட்டிருப்பாங்க. கடுக்காய் தூள் வந்து பாரம்பரிய மருத்துவ முறையில் தயாரிக்கப்பட்டது, இது வந்து இது நோ சைடு எஃபெக்ட் அப்படி இப்படிலாம் போட்டாங்க. என்ன பண்ணுறது, யாரையும் நம்ப முடியலைங்க. இது வந்து அவசியம். இந்த கடுக்காயை வந்து தொடர்ந்து ஒரு 48 நாள் எடுங்க. உள்ளே இருக்கிற கழிவுப் பொருள் வெளியே போனாவே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும். உடலில் கோளாறு வந்தால் மனசில் கோளாறு வருது. மனசு சரியில்லைன்னா நீ எதுவுமே செய்ய முடியாது, வாழ்க்கையில் வந்து ஃபெயிலர் தான். அதனால் உங்கள் உடம்பை சரி செய்யணும், உங்கள் உடம்பை வந்து காயக்கல்பு மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இந்த கடுக்காய் பவுடரை நைட்டு படுக்கிற டைமில் அழகாக வந்து வத வத தண்ணியில் ஒரு டீஸ்பூன் வந்து தொடர்ந்து எடுங்க. 48 நாள் எடுத்து பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க, என்ன நடந்தது, எப்படி வேலை செய்யுது. இப்போ நடந்த ஒரு சூழ்நிலைக்கு இப்போ நம்ம ஆளுங்க வெயிட்டை குறைக்கணும், தொப்பையை குறைக்கணும், அப்படி இப்படி நிறைய வந்து ப்ராசஸில் இருக்காங்க. அனைத்தையும் சரி செய்யும் அற்புதமான ஒரு மருத்துவம் தான் கடுக்காய் மருத்துவம். கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் இருக்கலாம். அவசியம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் கேட்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் போய் சேரட்டுமே, அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு. Life Success Therapy ப்ரோக்ராம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இது ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்தது வேறு ஒரு மெடிசனை பற்றி போடுறேன். நிறைய மருத்துவம்லாம் இருக்குதுங்க, நிறைய மருந்து இருக்குது, நிறைய வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நாங்கள் டச் பண்ணி டச் பண்ணி இந்த மெடிசன் இந்த வேலை செய்யணும் மாதிரி. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். ஹரிவோம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.